தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். ஆயிரம் யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? குமரிக்கண்டம் அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த பதிமூன்று கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
இப்ப நான் சொல்ல போற விஷயம் தற்செயலாவும் இருக்கலாம், இல்லைனா இந்த தஞ்சை பெரிய கோயிலோட பொது நுழைவாயில் மித்து இருக்குல்ல, அதோட வேலையா கூட இருக்கலாம். இதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். அதாவது நம்ம இந்தியாவோட முன்னாள் பிரதமர்களான இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்க ரெண்டு பேருமே தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஒற்றுமை என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேருமே படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவங்களையும் தஞ்சை பெருவுடையார் கோயிலையும் கனெக்ட் பண்றவங்க இப்ப வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க.
அடுத்தபடியா மறைந்த தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரான மு கருணாநிதி அவர்கள், இவர் தேர்தலில் தொடர்ச்சியா தோல்விகளை சந்திச்சார்ல, இதுக்கும் இந்த கோயிலை காரணம் சொல்றவங்க இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. ஒரு கட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க, திமுகவால சோபிக்கவே முடியல அந்த காலகட்டம் சொல்றேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருக்காரு, அங்க உரை நிகழ்த்தி இருக்காரு. ஏன்னா அது ஒரு கலை சார்ந்த நிகழ்ச்சின்றதுனால அவர் அங்க போக நேரிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் நடந்த பிற்பாடு தான் அவரால் தொடர்ந்து ஆட்சியை பிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரி கூற்றுகள்லாம் இருக்குல்ல, இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலோட பொது நுழைவாயில் வழியா அரசியல் பிழைத்தோர், அதாவது அரசியல்வாதிகள் உள்ள போயிட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்களோட அரசியல் எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்றது. இந்த ஒரு கூற்றை நான் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கவர் தான் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள். பார்க்கலாம் அவரோட அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்க போகுதுன்னு. மற்ற ஊர்களை காட்டிலும் thanjavur க்கு எப்பவுமே தனி சிறப்பு இருக்கதான் செய்யுது.
இப்போ thanjavur அப்படின்னு வச்சாக்க ஒரு காலத்தில், இப்போ எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. ஒரு காலத்தில் வந்து நெல் வயல்கள் மிக அதிகமாக இருந்து நெல் விளைச்சல் என்பது மிக அதிகமாக இருந்த ஒரு சமவெளி பகுதி இங்கே தான் இருக்குது. மட்டுமல்ல, உலகத்தில் நீங்கள் வேறு நாகரீகம் எல்லாமே வந்து ஆற்றங்கரை நாகரீகம்னு தான் நம்ம சொல்கிறோம். அதில் நைல் நதியினுடைய பழமையை நம்ம மறக்க முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நதி தான் வந்து உயிரோட்டமாக ஓடுது. அந்த ஆற்றங்கரைகளில் தான் வந்து நாகரீகமும் வளர்ந்துருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய சம சமவெளிங்கிறது கங்கைக்கே இல்லை. இந்தியாவில் கங்கை தான் மிகப்பெரிய நதி இல்லையா? அந்த கங்கைக்கே இவ்வளோ பெரிய சமவெளி என்பது கிடையாது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தை அப்படியே நினச்சி பாருங்கள். இன்றைக்கி நான்கு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. thanjavur, அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா முதல்ல பிரிஞ்சது கொஞ்சம் அதோட இணைவாக இருந்த புதுக்கோட்டை மாவட்டம், அப்புறம் நாகப்பட்டினம் மாவட்டம், அதற்கு பிறகு திருவாரூர் மாவட்டம், இன்றைக்கு மாயவரம் மா மாவட்டம். இன்றைக்கு இன்னும் சொல்ல போனாக்கா கொள்ளிடத்து கரை வரையிலே அந்த சோழ நாட்டின் பரப்பு முழுக்க முழுக்க சமவெளியாக நெல் வயல்கள் சூழ்ந்ததாகவே இருக்கிறது. காவிரியினுடைய கிளை ஆறுகள் ஆறுகள் அதனை நீர்வளம் கொழிக்க செய்து நெல் விளைச்சலிலும் பிற தோட்டப்பயிர்களை வளர்த்து எடுப்பதிலேயும் பெரும்பங்கு ஆற்றுகின்றன. எனவே நெல் விளைச்சலை மிக அதிகமாக கொடுத்த ஒரு சமவெளி பகுதி இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகளாவிய நிலையிலே பார்வையை கொண்டு பார்த்தால் மிகப்பெரிய ஒரு சமவெளி. அப்போ இந்த சமவெளியில் இருக்கக்கூடிய மக்கள் இருந்து வாழக்கூடிய ஒரு நெறி, இருந்து வாழக்கூடிய நெறியிலேயும் உங்களுக்கு இந்த கிராப் அவர்கள் வேளாண்மை செய்தது, இந்த பயிர் இந்த பயிர் வே வேளாண்மை என்பது ஒரு காலத்தை வரையறையாக கொண்டிருக்கக்கூடியது. இப்போ குருவை பயிர், அதே போல் சம்பா பயிர், தாளடி பயிர், இந்த மூன்று முப்போகத்தை தவிர அவர்களுக்கு பிற நேரங்களெல்லாம் ஓய்வு நேரமாக இருக்குது. மட்டுமல்ல, காவிரியில் நீர்வளம் என்பதும் ஒரு காலத்தை ஒட்டியதாக இருக்குது. கோடைக்காலம்னு ஒரு காலம் வந்துருச்சுன்னாக்கா அப்போ வந்து அந்த ஊற்றுக்களால் தான் அவர்கள் அல்லது சேமிப்பு நீர் தடங்களை கொண்டு தான் அவர்கள் வாழ்க்கை நடந்திருக்கு. அதனால் பெரிய ஒரு நீர் வரத்து இல்லாத ஒரு கால நிலையில் அவர்கள் ஓய்வாக சேமித்து வைத்த உணவுப் பொருளை நிறைவாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மா, பலா, வாழை போன்ற அந்த தோட்டப்பயிர்களினுடைய பயன்களை எல்லாம் அனுபவித்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த நிலையில் தான் அந்த அருகாமையில் இருந்த கோயில்கள் வழியாக பல்வேறு கலை படைப்புகளை அவர்கள் செய்தார்கள். நிகழ்த்து கலைகளாகிய நடனம், நாட்டியம், நாடகம், கூத்து, பொம்மலாட்டம் போன்ற அது போன்ற அந்த கலைகளை எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விருந்து உபசாரம் செய்கிறது, விருந்தாளி அதாவது விருந்தினர்களை வரவேற்று அவர்களை உபசரிக்கிற பண்பு, சாப்பிட்றதுல கூட சில கலை முறைகள், எதை முதல்ல சாப்பிட்ணும், இலையில எப்படி பரிமாறணும், எதை முதல்ல சாப்பிட்ணும், எதை ரெண்டாவது சாப்பிட்ணும், எதை மூன்றாவது சாப்பிட்ணும், எப்படி உட்கார்ந்து சாப்பிட்ணும், எப்படி உட்கார்ந்து சாப்பிட்டா சாப்பிட்டா பார்ப்பதற்கும் நல்லா இருக்கும், உடலுக்கும் நல்லது, எவ்வளவு அதில் அறிவியல் சிந்தனை, தொழில்நுட்ப சிந்தனை, அதில் வந்து என்னன்னாக்கா முருகியல் அழகு, அந்த அழகோட்டம், இவற்றையெல்லாம் சிந்தித்தது. அப்புறம் கலை படைப்புகளில் புதிய புதிய கலை படைப்புகள், அதில் வந்து நிலைபெற்று தன்மையோடு இருக்கக்கூடிய சிற்பம், ஓவியம், இசை. இசையில் எத்தனை விதமான அவர்கள் தமிழ் இசையிலேயே அந்த இசை கூட்டி பாடுவது என்பது, அதில் அந்த சப்தஸ்வரங்கள் என்கின்ற அந்த ஏழிசை குறிப்புகளையே மாற்றி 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 பயன்கொள்ளுவதில் எப்படி வந்து அதனை விருத்தி செய்து அதில் பலவாக செய்து அவர்கள் எப்படியெல்லாம் இசைக்கலையை வளர்த்தார்கள். இதெல்லாம் இந்த காவிரி கரையில் அமைந்த இந்த சோழ நாட்டுக்கு இருக்கக்கூடிய நிலைக்கு பிற ஆற்றங்கரையில் வளர்ந்த நாகரீகங்களில் அவ்வளவு வாய்ப்பு இல்லை, அவ்வளவு வாய்ப்பு இல்லை. எனவே தான் இந்த காவிரி கரை நாகரீகம் என்பது, அங்கிருந்த கலை பண்பாட்டு சுவடுகள் என்பது தனித்தன்மை வாய்ந்தனவாக இன்னைய வரைக்கும் இருக்குது. இங்கே விளையாடக்கூடிய இந்த விளையாட்டுக்கள் கூட பிற தே பகுதியில், அதாவது இப்போ தெற்கையும் வடக்கையும் நமக்கு இடம் இருக்குது, பல்லவ நாடு இருக்குது, பாண்டிய நாடு இருக்குது, சேர நாடு இருக்குது. அங்கே இருந்த விளையாட்டுக்கள் கூட இது வந்து கொஞ்சம் மாறி உள்ளதாக, இன்னும் வந்து அதில் நுட்பம் நிரம்பியதாக, தொழில்நுட்பம், அறிவியல், அப்புறம் முருகியல் சிந்தனை இவையெல்லாம் கொண்டதாக இருக்குது. இங்கே உடை உடுத்துகின்ற முறை கூட வேற்று முகமாக இருக்குது, கொஞ்சம் நாகரீகம் வாய்ந்ததாக. இப்போ பாண்டிய நாட்டு பக்கம் போனாக்கா இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், இந்த பின் கொசுவம் வச்சு பெண்கள் கட்டுவாங்க. அந்த மரபு என்பது இங்கே இல்லை. ஏன்னா அங்கே தேவை அது.
அவர்களுடைய அந்த நிலவியல்ல அவர்களுடைய முல்லை நில வாழ்க்கைக்கு அது அதிகமாக இருந்துச்சு. இது முழுக்க முழுக்க மருத நிலம். அப்போ திணை மயக்கம் என்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டால் ஒழிய திணை கோட்பாடுகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா மக்களின் வாழ்வியல் மருத நிலத்தில்தான் நிறைவு பெற்றதாக, முழுமையான நிறைவு பெற்றதாக இருக்குது. அப்போ கலைகளின் வளர்ச்சியும் அதற்கு ஏற்ப வருகிறது. அவர்களுக்கு வரவுகளாக முல்லை நிலம் பங்களித்திருக்கிறது. அதே போல் நெய்தல் நிலமும் பங்களித்திருக்கிறது. இந்த நெய்தலும் முல்லையினுடைய தாக்கமும் மருத நிலத்தில் அதிகம். அதனால தான் தொல்காப்பியம் திணை மயக்குறுதலும் கடிநிலை இலவே நிலன் ஒருங்கு மயங்குதல் இல்லன மொழிவ புலன் நன்கு உணர்ந்த புலமையோரே என்று சொல்லுகிறான். இதில் என்ன அப்படின்னாக்கா அந்த நெய்தல் நிலத்து பூக்கள் கூட வந்து மருத நிலத்தில் பூக்கும். இப்போ சில நெல் வயல்கள் பார்த்திங்கனாக்கா கடற்கரை ஓரம் வரையில் அங்கே பயிர் செலவு பண்ணுவாங்க. அதுபோல் இருக்கக்கூடிய சில வளமைகளை எல்லாம் நீங்கள் இப்போ இந்த பூம்புகார் பகுதியில், தரங்கம்பாடி பகுதியில் இன்றளவும் பார்க்கலாம். கடற்கரை கண்ணுக்கு தெரிகின்ற பொழுது அந்த அளவுக்கு வரைக்கும் நெல் வயல்கள் இருக்கும். அப்போ அங்கே திணை மயக்கம் என்பது நெய்தல் நிலத்தோடு மருத நிலம் இணைந்ததாக இருக்கிறது. அதுபோல் இருக்கின்ற காரணத்தினால அப்போ ஒவ்வொரு திணைக்கும் உரிய அந்த ஒழுகலாறுகள் இருக்குல்ல, வாழ்வியல் முறைகள், அந்த கலை பண்பாட்டு சுவடுகள், அதெல்லாம் ஒருங்கே இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு மருத நிலத்துக்கு கிடைச்ச அளவுக்கு குறிஞ்சி நிலத்துக்கோ முல்லைக்கோ தனியாக கிடைக்கல. அதனால தான் நீங்கள் பிற நிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இந்த காவிரி சமவெளி என்கின்ற சோழ நாட்டு கலை வளம் என்பது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது என்று நாம் கொள்ள வேண்டும்.
தஞ்சை பெருவுடையார் கோயில் சார்ந்த ரெண்டாவது மர்மம் என்னன்னா, ஒரு கோயிலோட கோபுரம் அப்படின்றது கூர் உச்சியா இருக்கக்கூடாதுன்னு ஆகம விதியில குறிப்பிடப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலோட ஒட்டுமொத்த வடிவமும் பாத்தீங்கன்னா ராக்கெட் ஷேப்ல இருக்கும். அதாவது கூர் உச்சியை கொண்டிருக்கும். இதுக்கான காரணமா சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ள காலத்தினப்ப எல்லா உணவு தானியங்களும் பாதிக்கப்பட்டு அழிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் விவசாயமே ஆரம்பிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுரும், மனித குலம் பசி பட்டினியால இறக்க நேரிடும்னு சொல்லிட்டு சில உணவு தானியங்களை மட்டும் அந்த கோயில் கோபுர உச்சி பகுதி இருக்கே அங்க வச்சு பராமரிச்சதாவும், வெள்ளமே ஏற்பட்டு அதுல ஒட்டுமொத்தமா எல்லாருமே சிக்கி இறந்து ஒரே ஒரு கடைசி மனுஷன் பழச்சால கூட அந்த ஒரு மனுஷன் இந்த கோயில் கோபுரத்துல இருக்கிற அந்த உணவு தானியங்களை எடுத்து விவசாயத்தை ஆரம்பிக்க முடியும். இதுக்காக தான் கோயில் கோபுரம் கூர் உச்சியாவும் அதுக்குள்ள சில உணவு தானியங்கள் வைக்கப்பட்டிருந்ததாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ரோமானியர்களும் நம்ம தமிழர்களும் எந்த அளவுக்கு நண்பர்களா மாறி இருந்தாங்க, எப்படி நண்பர்களா மாறினாங்க, இந்த வரலாற்று உண்மையே நமக்கு மிகப்பெரிய மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும்.
இது வணிகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்முடைய சிலப்பதிகாரத்தில் கலந்தரு திருவில் கலந்தரு திருவில் புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் யவனர் இருக்கையும். யவனர் என்ற பெயரால் ரோமானியர்களை குறிக்கிறாங்க, கிரேக்கர்களையும் குறிக்கிறாங்க. இந்த யவனர்களினுடைய இருக்கை என்பது பூம்புகார் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் என்னுடைய தந்தையாரால் தேடப்பட்ட பொழுது வணிகத்தின் பொருட்டு வந்தார்களா என்றால் வணிகத்திற்காகவும் வந்தார்கள். வந்த பிறகு அவர்கள் உண்மையிலேயே உடல் வலிவு மிக்கவர்கள் என்ற நிலையில் அரச அந்த படையில் படைகளில் பங்கேற்குனராகவும் இருந்திருக்கலாம் என்ற ஒரு ஊகங்கள் கிடைக்குது. அவர்கள் புழங்கிய காசு, அவர்கள் வைத்திருந்த ரோமானிய அரசர்களின் காசுகள், அகஸ்டஸ் சீசர், ஜூலியஸ் சீசர் காசுகள் நம்முடைய பூம்புகார் பகுதியில் கிடைக்குது. அப்புறம் கருவூர் அமராவதி நக ஆறு இருக்க, அந்த ஆற்றங்கரையில் பல ரோமானிய காசுகள், கிரேக்க காசுகள் கிடைச்சிருக்கு. இதை நாணவிய நாணயவியல் வல்லுநர்கள் பலர் தமிழகத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக கூடுதல் தமிழகத்திலே அந்த ரோமானிய அரசர்கள் அவர்களுடைய சுவடுகள் அவர்களுடைய வணிகத்தின் பொருட்டாக வந்தது, அரசியல் தொடர்பாகவும் டிப்ளமேட்டிக் அவர்களுடைய வருகை என்பது, அரைவல் என்பது வந்திருக்கலாம். ஆனால் அது வணிகத்தின் பொருட்டாக வந்தது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் பரியோடு வந்து கரியோடு பெயரும் என்று ஒரு குறிப்பு வருகிறது. அந்த சங்ககால குறிப்பிலேயே நீங்கள் பார்க்குறீங்க, மேலை நாட்டு கப்பல்கள் பெரிய பெரிய குதிரைகளை கொண்டு வந்து இங்கே இறக்குமதி செய்துவிட்டு இங்கிருந்து அதற்கு பதிலாக மிளகு மூட்டைகளை ஏற்றி சென்றன. மிளகு, ஏலக்காய், தந்தம் போன்றவையெல்லாம் அந்த காலத்தில் ரோமானிய மக்களால் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்ட பண்டமாற்று முறை. அதற்கு பதிலாக அவர்கள் குதிரைகளை நமக்கு தந்து சென்றார்கள். அராபிய குதிரைகளும் இங்கே வந்தன என்ற நிலையிலே நம்ம பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னாக்கா, தமிழகத்தில் இன்றைக்கும் துகிலின்னு ஒரு இடம் இருக்குது, நல்லாடை என்று ஒரு இடம் இருக்குது. அங்கே இருந்தவர்களெல்லாம் வந்து மிக மிக மெல்லிய ஆடைகளை நெய்யக்கூடியவர்களாக, விற்பனர்களாக இருந்தார்கள். அந்த மிக மிக நுட்பமான, அதாவது டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு நுட்பம் வாய்ந்த உடைகளை அந்த ரோமானிய பெண்கள், குறிப்பாக அரசு பெண்கள், இளவரசிகள் அதனை விரும்பி வாங்கி உடுத்தினார்கள். எனவே எங்களுடைய ரோமானிய மகளிரின் கற்பு நிலை என்பது தமிழகத்தின் மெல்லிய ஆடைகளால் சூறையாடப்பட்டது என்று அந்த பெரிப்ளூஸ் போன்ற நூல்களில், பிளைனி போன்ற அந்த கிரேக்க அறிஞர்களால் பதிவாக்கம் செய்யப்பட்ட சங்ககால குறிப்பாக நமக்கு கிடைக்குது.
சங்க காலத்திலேயே அது போன்ற வணிகங்கள் இருந்திருக்கின்றன. அப்போ அந்த வணிகத்தினுடைய தொடர்பில் தான் நான் அங்கே ரோமில் தங்கியிருந்த பொழுது தமிழ் மக்களினுடைய ஒரு செட்டில்மெண்ட்டை அங்கே ஓடக்கூடிய அந்த டைபர் ஆற்றங்கரையில் நான் வந்து கண்டறிந்தேன். அங்கே இவர்கள் எப்படியெல்லாம் வளமாக வாழ்ந்தார்கள் என்று நான் பார்த்த பொழுது அவங்க சென்ட்ரலி ஹீட்டட் அந்த ரெசிடென்சி, சென்ட்ரலி ஹீட்டட் டெரகோட்டா பைப்லைனை சுவர்களில் புதைச்சி புதைச்சி வந்து அதில் வெந்நீர் ஊற்றுக்களை அப்படியே வந்து பரப்பி வச்சுக்கிட்டு கத கதன்னு இருந்திருக்காங்க. ஏன்னா குளிர் பிரதேசம், அந்த குளிர் இடத்துல இவர்களால் தாங்க முடியாத அந்த குளிரை இவர்கள் இது போல் வெப்பம் ஊட்டி கொண்டு செப் சென்ட்ரலி ஹீட்டட் அந்த ஹவுசிங்கில் ரொம்ப அருமையாக வாழ்ந்திருக்கிறாங்க. அதில் தான் பிறகு ராஜராஜனுடைய காசு கிடைச்சிச்சு, தமிழ் எழுத்துக்கள் பொறித்த பானை ஓடுகள் கிடைத்தனன்னு ஒரு இத்தாலிய அறிஞர் ஒருத்தர் கடந்த செம்மொழி ஆய்வு மாநாட்டில் இதில் கோயம்புத்தூரில் அவர் வந்து அதை ஃப்ளாஷ் பண்ணார். அங்கேயே தங்கி பல நாட்கள் பல மாதங்கள் அவர் ஆய்வு செய்ததன் பயன் அங்கே ராஜராஜனுடைய காசு, அங்கே தமிழ் குறியீடுகள் நிரம்பிய பானை ஓடுகள், இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அந்த மாநாட்டில் அவருடைய கண்டறிதலாக கண்டுபிடிப்பாக அவர் புலனாக்கம் செய்து சென்றார் என்பதையும் நம்ம சொல்லணும். எனவே தமிழகத்துக்கும் ரோமாபுரிக்கும் நிரம்ப தொடர்பு இருந்திருக்கு. இது பற்றி பெரியவர்கள் பலரும் சிந்தித்திருக்கிறார்கள். அந்த தமிழரும் வாணிகமும் என்ற தன்னுடைய நூலில் தமிழர் கண்ட அந்த அயல்நாட்டு வாணிகத்தில் மயிலை சீனி வெங்கடசாமி போன்ற அறிஞர்கள் ரொம்ப ரொம்ப அரிய குறிப்புகளை எல்லாம் தர்றாங்க.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கற்றது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்துருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.